கடல மாவு 1 கப்பு. நாம் வந்து இதை மனசில் வச்சுக்கணும். ஒரு கப்பு கடல மாவுனா 2 கப்பு சர்க்கரை, 3 கப்பு எண்ணெய். கடலை எண்ணெய் தவிர மீதி எல்லா எண்ணெயும் யூஸ் பண்ணுங்கள். கோல்டு வின்னர் எடுத்துக்கிட்டேன் நான் ஆயிலு. பாருங்கள், 2 கப்பு, இன்னும் 1 கப்பு ஊற்றிக்கலாம். செய்யலாம். நல்லா எண்ணெய் தடவி வச்சுக்கணும். ஃபுல்லாக எண்ணெய் அப்ளை பண்ணணும். ஃபுல்லாக எல்லாமே ஒட்டாத மாதிரி நல்லா கொஞ்சம். ஏன்னா இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நம்ம மைசூர் பாக் செய்ய ஆரம்பிக்கணும். மைசூர் பாக் செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம வந்து வேறு எந்த இதுவும் பண்ணக்கூடாது. பண்ணியாச்சு. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். நான் சர்க்கரை கொஞ்சம் கம்மியாகவே எடுத்து போட்டுக்கிறேன். அவ்வளோதான். அந்த சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கணும். மாவு பத்தாது போயிடுது. நம்ம இதை பாவு வர தேவையில்லை. ஓரளவுக்கு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சு அந்த பபுள்ஸ் வரும் ஒயிட் கலரில். அப்போ நம்ம மாவு கொட்டி கிளறுனா கரெக்டாக இருக்கும். சர்க்கரைக்கு மேலே கொஞ்சம் தண்ணி இருந்தால் போதும், நிறைய தண்ணி ஊற்றாதீங்க. இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் போதும். நம்ம இப்போது ஸ்டவ்வை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு மாவு கொட்டிக்கலாம். நீங்கள் மாவு கொட்டினோடனே கட்டியாக விழுந்துருந்ததுனால பார்க்காதீங்க, நல்லா கிளறிட்டே இருங்க. கட்டி உழுவவே உழுவாது. நம்ம கிளறல தான் அந்த நல்ல மாவு விடாத கிளறணும். ஸ்டவ்வு ஸ்லோ பண்ணிவிட்டு நல்லா கட்டி எல்லாம் நல்லா கிளறி கட்டி இல்லாத வந்த பின்னாடி தான் நம்ம எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் கட்டி டவுட் வரும், இந்த மாவு கொட்டினா இந்த மாதிரி கட்டி அப்படியே இருக்குமே எப்படின்னு. கிடையாது. நல்லா நம்ம கிளறிட்டே இருக்கணும், கையை எடுக்கவே கூடாது. பாருங்கள், நான் கிளற மாதிரி ஸ்டவ் கொஞ்சம் ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கோங்க. வேஸ்ட் பண்ணாத கிளறணும் பாருங்க. நல்லா கை எடுக்காத கொஞ்சம் ரொம்ப ஸ்லோ பண்ணாதீங்க ஸ்டவ்வை. பாருங்க வந்துருச்சா? கட்டியே கொஞ்சம் கூட இல்லை பாருங்க. வேறெல்லாம் ஒன்றும் கஷ்டம் இல்லை. இதை மட்டும் விடாத அந்த கட்டி உடையிற வரைக்கும் நம்ம கிளறிட்டோம்னா போதும். இப்போது ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இப்படி எண்ணெய் ஊற்றக்குள்ள அந்த மாவில் நல்லா பொரியணும். ஒரு கரண்டி ஊற்றிட்டோம். இப்போ நல்லா கிளறலாம். நல்லா கிளறணும். எண்ணெய் ஊற்றி ஒரு நல்ல ஒரு 3 நிமிஷம் கிளறிட்டு அடுத்த எண்ணெய் ஊற்றணும். உடனே உடனே ஊற்றக்கூடாது. அந்த எண்ணெயிலே அந்த மாவு நல்லா வெந்துடும். கடலை மாவு நம்ம ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நல்லா கிளறிட்டு இன்னொரு கரண்டி ஊற்றிக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா பாருங்க, அப்படியே சூப்பராக வாசனை பாருங்க, நல்லா வேகுது. வெறும் ஆயிலே இன்னொரு கரண்டி ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கிளறி நல்லா வரட்டுன்னு ஒரு 3 நிமிஷம் 5 நிமிஷம் கழித்து 3 நிமிஷம். பாருங்க எப்படி கொதிக்குது பாருங்க, அந்த எண்ணெயிலே வேகுது பாருங்க.
ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இல்லைங்களா பாக்ஸ், இந்த மாதிரி பாக்ஸில் தான் மைசூர் பாக்கு ஊற்றணும். அப்போ தான் கரெக்டாக வரும். இதுதான் பதம். திரும்ப ஒரு கரண்டி ஊற்றிக்கலாம். இன்னொரு கரண்டி ஊற்றிக்கலாம். நல்லா வந்துருச்சு பாருங்க. ரெண்டு. இதுக்கு எந்த செலவும் கிடையாது. சர்க்கரை, கடல மாவு, எண்ணெய், ஆயில் இருந்தால் போதும். உடனடியாக மைசூர் பாக்கு ரெடி. யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா கூட உடனே இப்படி ஒரு கிளறு கிளறி ஆளுக்கு ஒரு பீஸ் வச்சு ஒரு காரம் செஞ்சு கொடுத்து பண்ணலாம். ஸ்வீட்டு என்ன 80% வந்துருச்சு. வந்துருச்சு பாருங்க. வானலில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை பாருங்க. கரண்டிலையும் ஒட்டல, வானல்லையும் ஒட்டலை. இன்னும் ஒரு கரண்டி ஊற்றிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வானலில் ஒட்டவே கூடாது. பாருங்க, கொஞ்சம் கூட ஒட்டலை வானலில். இப்போ ஊற்றுனோன்னா வானலில் எதுவுமே இருக்காது, எல்லாம் அந்த பாக்ஸுக்கு போயிடும். இன்னும் ஒரு கரண்டி ஆயில் ஊற்றிக்கலாம். சும்மா ஒரு கரண்டி ஆயில் மீதி ஆயிருக்கும், அவ்வளோதான். நல்லா பிடிக்கல இப்போ. நல்ல வாசனைங்க. வீடியோவுக்காக சொல்லலை, செம்ம வாசனை. கரெக்டாக ஒரு 1 ஹவர், 3/4 மணி நேரத்துக்கு மேலே இருக்கணும். இது நல்லா ஆறணும். பாரம்பரிய மைசூர் பாக்கு இதுதான். அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும், இப்போ தான் நிறைய வந்துருச்சு. ஆனால் அந்த காலத்து மைசூர் பாக்கு இதுதான். இது மாதிரி தான். எனக்கு இந்த மைசூர் பாக்கு ரொம்ப பிடிக்கும். கொதிக்குதுடா எண்ணெய், உங்களுக்கு தான்டா. பாருங்க எங்கள் பேத்தி.
கொஞ்சோண்டு ஸ்வீட் வைங்க.
அச்சோ, வைக்கிறேன். இந்த பாரு, வச்சுட்டு பாரு. அதுக்கு தான் வானல்ல வலிக்கவே இல்லை. இங்க பாருங்க, ஒரே தொல்லைங்க. நல்லா ஃபுல்லாக வந்துச்சு.
வச்சுருவேன், அவ்வளோதான். அது சூடா இருந்ததுக்கப்புறம் நான் தான் சாப்பிடுவேன்.
பாருங்க, சரி, உங்களுக்கு தான். பாருங்க, ஊற்றி வச்சாச்சு.
எல்லாம் எங்களுக்கே.
அப்படியே வச்சிடலாம். ஒரு 1 hour அப்படியே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் எடுக்கலாம். வாங்க, சூப்பராக மைசூர் பாக்கு செம்ம வாசனை சூப்பராக இருக்குங்களா? சரி, ஆறட்டும். இதுலலாம் கை வச்சிடாதீங்க, கை வெந்துரும் பாரு. அப்போ தான் கொப்பளமே போட்டுக்கிச்சு.
கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட போறோம்.
ஆ சரி, சாப்பிட்லாம். இதை எடுக்கக்கூடாது, இது 1 hour ஆகணும். அப்படியே அப்படியே ஆறட்டும். பாருங்க, ஆறட்டும். கொஞ்சம் சூடாக இருக்குது அடியில், கொஞ்சம் ஆறட்டும். பீஸ் எல்லாம் நல்லா வந்திருக்கு பாருங்க. கொஞ்சம் ஆறட்டும். பாருங்க, அப்படியே உதிருது. இங்க பாருங்க, அப்படியே உதிருது எல்லாம். செமையா அதான் வரேன். செம்மையாக இருக்கு. வாங்க, சூப்பராக இதே மாதிரி செய்யுங்க. செம்ம சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, சான்ஸே இல்லை. இங்கே பாருங்க, அப்படியே உதிருதுங்க. செம்மையாக இருக்குது. நினச்சி பார்த்ததோட லெவலே வேறு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. செம்ம சூப்பராக இருக்குது. அப்படியே வாயில் வைக்கக்குள்ளேயே கரையுது.